இதுதான் இந்த ஜாப்புக்கான official notification Tamil Nadu Public Service Commission, அதாவது டிஎன்பிஎஸ்சிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Combined Civil Services Examination Group Four சர்வீஸ்க்காக இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது தப்பு ப அதாவது அப்ளை பண்ணுறப்ப மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மார்ச் நாலாம் தேதியிலேருந்து மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு மட்டும்தான் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டென்த்துலேருந்து டுவெல்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, எனி டிகிரி முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட Aavin department jobs and foreign forest department jobs இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது விஏஓ கேட்டகரியில் நூற்றி எட்டு வேக்கன்சிஸ், ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றிக்கும் நானூறுக்கும் மேலே வேக்கன்சிஸ் இருக்குது. அதோட ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் வேரியஸ் மினிஸ்ட்ரியில் உங்களுக்கு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அதோட டைப்பிஸ்ட் கேட்டகரியிலும் உங்களுக்கு வேரியஸ் மினிஸ்ட்ரியில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜூடிக்கல் மினிஸ்ட்ரி செக்ரட்டரியேட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் உங்களுக்கு வேரியஸ் மினிஸ்ட்ரீஸில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸோ ஆவின் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன் லிமிடெட்லேருந்து private secretary category, junior executive, junior executive office typing அப்படின்னு சொல்லி வேறு ஸ்டெப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மில்க் ரெக்கார்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட், அடுத்து வேரியஸ் ஸ்டெப்பில் உங்களுக்கு ஆவின் டிபார்ட்மெண்ட்லேயும் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க ஆறாயிரத்தி இரநூத்தி நாலு வேக்கன்சிஸ் டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இது மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. சேலரியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து உங்களுக்கு வேரி ஆகுது. மினிமம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும், அப்புறம் இருபதாயிரத்தி அறநூறு எழுபத்தாயிரத்தி தொள்ளாயிரம், அடுத்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம், பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும், ஸோ பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தொராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்டிங் பொறுத்து உங்களுக்கு சேலரி வேரி ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு போஸ்டிங் வைஸ் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தொராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு பேசிக் பே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் இங்கே கொடுத்துருக்க சேலரி பார்த்திங்கன்னா பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதோட ஆவின் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயுமே உங்களுக்கு வேக்கன்சிஸ், ஹியூஜ் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு மணி நேரம் எக்ஸாம்ஸ் நடக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸும், ஜெனரல் ஸ்டடீஸில் seventy five, aptitude and mental ability டெஸ்ட்டில் இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் இருக்கும். So minimum qualifying mark ninety marks கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ விஏஓ போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டெஸ்டிடியூட் வீடோஸ்லாம் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க, பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம்மும் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எம் அதாவது எஸ்சிஏ டெஸ்டிடியூட் வீடோஸ்லாம் முப்பத்தி ஏழு வயது வரைக்கும், பிசிஎம், பிசி, டிஎன்சி, பிசிஎம்லாம் முப்பத்தி நாலு வயது வரைக்கும். ஸோ ஒரு சில போஸ்டிங் ஒவ்வொரு மினிஸ்ட்ரி பொறுத்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் வேரி ஆகுது, ஓகேங்களா? ஸோ ஒரு சில போஸ்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே அவங்க கொடுக்கல, நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், நீங்கள் முப்பத் ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஜாபுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஜெனரல் கேட்டகரி தவிர்த்து மீதி எல்லாருமே முப்பத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா விஏஓ போஸ்ட்டுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே போதும். ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மினிஸ்ட்ரி பொறுத்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வேரி ஆகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரியல், ஜுடிக்கல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள்ங்கிற மாதிரி போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா must possess minimum general education qualification கொடுத்துருந்தா அது டென்த்து பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி மீனிங் தான். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி முடிச்சவங்களுக்கும் போஸ்டிங்ஸ் இங்கே இருக்குது, ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் எனி டிகிரி முடிச்சவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சவங்களுக்கான ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கேட்டகரியில் உங்களுக்கு கொடுத்துருக்க போஸ்ட்டுக்கு எல்லாமே டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் டைப்ரைட்டிங் கோர்ஸுமே முடிச்சிருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஜூனியர், ஹையர் இந்த மாதிரி வந்து நீங்கள் கோர்ஸுமே முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கும் உங்களுக்கு டென்த்து தான் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் டைப்ரைட்டிங்கும் முடிச்சுட்டு ஸ்டெனோ அதாவது ஷார்ட் ஹேண்டும் முடிச்சிருக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணவே முடியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்க, டென்த்து முடிச்சவங்கன்னு சொல்லி எல் டுவெல்த்து முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது. கிளர்க்கு கேட்டகரியிலுமே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும், டைப்ரைட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து ஹையரோ லோயரோ எதுலையாவது ஒரு இதில் ஹையர் ஒரு இதில் லோயர் அந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங் பொறுத்து வேறு ஆகுது. நீங்கள் ஒரு தடவை எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். மொத்தம் உங்களுக்கு முப்பத்தி நாலு விதமான பதவிகள் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு விதமான பதவிகள் இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸுமே செக் பண்ணுவாங்க. ஸோ ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும், செஸ்ட் லெவல் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சி அதையுமே வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஐ விசனுமே உங்களை வந்து பார்ப்பாங்க, ஓகேங்களா? முக்கியமாக உங்களுக்கு தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ் லாங்குவேஜ் மஸ்ட்டு உங்களுக்கு இருக்கணும். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஃபாரஸ்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அவங்க சொல்லியிருக்க மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஜாப் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க.
இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எப்படி அப் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னா இங்கே கொடுத்துருக்க இந்த ரெண்டு அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். அது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோவோட சைஸு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டரில் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் இருக்குது, அதை என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் அப்படிங்கிறதுமே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்னா ஈரோடு, அந்தியூர், பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், கொடுமுடி, மொடக்குறிச்சி, நம்பியூர், பெருந்துறை, சத்தியமங்கலம், ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நியரஸ்ட் பிளேஸை வந்து நீங்கள் கோடை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து இது பர்டனாக இல்லாமல் ஈஸியாக நீங்கள் போயிட்டு வர மாதிரி உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இந்த தடவை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸும் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட சிலபஸ் டீட்டெயில்ஸுமே இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் எல்லாமே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க.